வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஏப்ரல் ஒன்று, ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபூல் பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பொய் சொல்லுவோம், டக்குன்னு நம்பிடுவாங்க, ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அது மாதிரி அண்ணாமலை ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தித்தாள் வந்து வெளிவந்திருக்கு. ஏப்ரல் ஒன் சிறப்பு இதழ், அதில் திமுக அரசாங்கத்துடைய சாதனைகள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. அதில் போய் பார்த்தா திமுகவை பங்கமாக கலாய்ச்சி வச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏமாத்துறதானே ஏப்ரல் ஃபூல். அது மாதிரி அந்த செய்தித்தாளில் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மதுவை ஒழித்த தமிழகத்திற்கு விருது கொடுக்கும் உலக சுகாதார அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் செய்தி. அந்த செய்திக்கு கீழே டாஸ்மாக் கடைகளில் மக்கள் அலைமோதக்கூடிய கூட்டம் வந்து இருக்கு. இது ஒரு ஏப்ரல் ஃபூல். ரெண்டாவது, போர் அறிவித்த ஸ்டாலின், கனிம வளங்களை தமிழகத்திற்கே திருப்பி அனுப்ப பினராயி விஜயன் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டு ஏப்ரல் ஃபூல் நம்பர் ரெண்டு. கனிம வள கொள்ளை நடக்குது, குறிப்பாக கேரளாவுடைய பார்டரில் இருக்கக்கூடிய தமிழக மாவட்டங்கள்ல இருந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாவுக்கு அனுப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இஷ்யூ போய்க்கு இருக்கு. ஸோ அதில் தமிழக அரசாங்கம் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இன்னைக்கு ஏப்ரல் ஒன்று அன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, போர் அறிவித்த ஸ்டாலின், கனிம வளங்களை தமிழகத்திற்கே திருப்பி அனுப்ப பினராயி விஜயன் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் இன்னொரு செய்தி. இது ஏப்ரல் ஃபூல் ரெண்டு. மூணாவது சம்பவம், யுனெஸ்கோ மன்றத்தின் இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் சிறந்த தலைவர் விருதை பெற்றார் ஸ்டாலின். விருதை செந்தில் பாலாஜிக்கு சமர்ப்பிப்பதாக நெகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது சம்பவம். நாலாவது, டிஆர்பி ராஜா இருக்கார்ல திமுக அமைச்சர், பெரி ஏர் அப்படிங்கிற பேர்ல தமிழக அரசாங்கம் விமான சேவையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்பாக பதிவு போட்டிருந்தாரு. அதை கலாய்க்கக்கூடிய விதமாக பெரி ஏர் என்ற பெயரில் விமான சேவையை துவங்கும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி வச்சிருக்காரு. இது நாலாவது பாக்ஸில் வரக்கூடிய செய்தி. அஞ்சாவது பாக்ஸ், தமிழகத்தை போதையில்லா மாநிலமாக அறிவித்தது போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருக்காங்களே, அவங்க தமிழகத்தை போதையில்லா மாநிலமாக அறிவித்தது. இதுக்கு திமுக நிர்வாகி ஒருத்தருக்கு அரசாங்கம் சார்பாக ஒரு விருதை வந்து கொடுக்குறாங்க என்சிபி. யாரு தெரியுமா அந்த விருதை வாங்குறது? திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கு அரசாங்கத்தின் சார்பாக விருதை பெறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி வச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்களை கடத்தியதாக ஜாஃபர் சாதிக் மீது வழக்கு நடந்துட்டு இருக்கு. அவர் திமுகவுடைய அயலக அணியுடைய பொறுப்பாளராக இருந்தார். அதன் பிறகு இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் அவர் திமுக இருந்து நீக்கப்பட்டார். இப்போ பாஜக என்ன கலாய்ச்சிருக்காங்கன்னா, தமிழகத்தை போதையில்லா மாநிலமாக அறிவித்தது போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு, திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கு அரசாங்கத்தின் சார்பாக விருதை பெறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்காங்க. அடுத்து, வரலாறு படைத்த ஸ்டாலின், சன்சைன் பள்ளி உள்ளிட்ட தனியார் பள்ளிகளிலும் இருமொழி கொள்கை அமல் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் ஃபுல் பண்ணியிருக்காங்க. என்னதுன்னா, இந்த மும்மொழி கொள்கை இஷ்யூ போய்க்கு இருக்குல்ல, பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில் மூன்று மொழிகள் வந்து சொல்லித்தரப்படுது, ஆனால் அரசு பள்ளிகளில் ஏழை வீட்டு குழந்தைகள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ரெண்டு மொழி மட்டும்தானா அப்படின்னு பாஜக கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிருக்காங்க. ஸோ அதை குறிப்பிடக்கூடிய வகையில் வரலாறு படைத்த ஸ்டாலின் சன்சைன் ஸ்கூல் உள்ளிட்ட தனியார் பள்ளிகளிலும் இருமொழி கொள்கை அமல் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் ஃபுல் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் குறைந்த காலத்திலேயே நிறைவேற்றி காட்டிய ஒரே கட்சி திமுக அப்படின்னு சொல்லிட்டு இனி ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றலை. உதாரணத்துக்கு பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா டீசலுக்கு நாலு ரூபா குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் குறைக்கல. பெட்ரோலுக்கு மட்டும் மூணு ரூபா குறைச்சாங்க, இன்னும் குறைக்கல. அடுத்து சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் செய்யலை. மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் சொன்னாங்க, இன்னும் செய்யலை. அடுத்து மாசம் மாசம் மின் கணக்கீடு எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் செய்யலை. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் செய்யலை. ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் நிலுவையில் இருக்கே அப்படின்னு எதிர்கட்சிகள் திமுகவை விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ அது தொடர்பாக ஏப்ரல் ஃபுல் பண்ணியிருக்காங்க பாஜக. இந்தியாவில் அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் குறைந்த காலத்திலேயே நிறைவேற்றி காட்டிய ஒரே கட்சி திமுக அப்படின்னு ஏப்ரல் ஃபுல் பண்ணியிருக்காங்க. அடுத்து தமிழகத்தில் தொடர்ந்து நாலாவது ஆண்டாக குறையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என்சிஆர்பி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி, ஒரு பாக்ஸில் செய்தி இருக்கு. அந்த செய்திக்கு கீழே ஞானசேகரன் இருக்காருல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சுல, அதனுடைய மெயின் அக்யூஸ்டு இந்த ஞானசேகரன், அவனுடைய படத்தை எடுத்து போட்டிருக்காங்க பாஜக. இது மாதிரி கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் ஏப்ரல் ஒன்று சிறப்பு இதழ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது திமுகவினர் மத்தியில். இந்த கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் அண்ணாமலை வெளியிட்ட இந்த தொகுப்பு திமுகவினருக்கு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக திமுக பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸில் பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.